பஞ்சமி நிலத்தை வந்து அந்த இனத்தை பட்டியலினத்தோடு சேர்ந்தவங்களுக்கு தான் விற்கணும். அப்படி மாறாக வேற்று சமுதாயத்தவங்களை விட்டுருந்தாங்கன்னா அந்த நிலத்தை மீட்டு உரியவர்களுக்கு, தகுதியானவர்களுக்கு அந்த பஞ்சமி நிலத்தை மீண்டும் வந்து விற்கணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. பொதுவாக இப்போ பஞ்சமி நிலம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து தோண்டக்கூடிய விஷயம் என்னென்னா முரசொலி அப்படின்னு தான் நமக்கு தோணும். இன்னும் அது புரியாத ஒரு புதிராக இருக்கிறது அந்த முரசொலியுடைய அந்த இடம். ஆனால் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அரியூரில் காமராஜ் என்பவர் ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அவர் தாத்தாக்கு சொந்தமாக இருந்த பஞ்சமி நிலம், ஒரு ஒரு ஏக்கருக்கு மேலே இருந்த பஞ்சமி நிலத்தை அவர் தாத்தா யாருக்கோ விற்றுருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பஞ்சமி நிலத்தை அந்த சமுதாய மக்கள் இல்லாமல் வேற ஒருத்தருக்கு அவர் தாத்தா விற்றுருக்காரு. அது மேலே பல பட்டாக்கள் போட்டு பல கட்டுமானங்கள்லாம் நடந்து பல கிரயங்கள்லாம் நடந்து விட்டன. பட் எல்லாத்தையும் ரத்து செய்ய வேண்டும், அந்த பஞ்சமி நிலத்தை வந்து மீட்டு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் கேஸ் ஃபைல் பண்ணுறாரு. அது கோர்ட்டில் கேஸ் நடந்து கொண்டிருக்கிறது. பட் சமீப காலமாக அரசு தரப்புலேருந்து யாருமே ஆஜராகலை, அதுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு வராதனால இறுதி தீர்ப்பாக நீதியரசர் என்ன சொல்றாருன்னா, அந்த நிலம்லாம் வேற்று சமுதாயத்தினருக்கு விற்றுருக்காங்க, உரியவர்களுக்காக விற்கப்படவில்லை. அதனால் அந்த நில அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாத்தையும் ரத்து செஞ்சு அரசு என்ன பண்ண வேண்டியனா அந்த நிலத்தை மீட்டு மறுபதிவு செய்து பஞ்சமி நிலமாக அந்த பதிவேட்டில் மீண்டும் அதை எழுதி உரியவர்களுக்கு, அதாவது வந்து தகுதியானவர்களுக்கு அதை வந்து ரீசேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு தீர்ப்பில். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு தான். ஆனா இப்படி ஒரு நீதியரசர் சொல்லி தான் இது தெரியணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்கின்றது என்பது ஒரு நமக்கு ஒரு அவமானமான ஒரு விஷயம். நீங்க பாத்தீங்கன்னா நிலத்துல இப்போ கோயில் நிலம் இருக்கு. கோயில் நிலம் கோயிலுக்கு தான் சொன்னோம். It's sole purpose is only for the temple. புறம்போக்கு நிலம் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி நிலங்களை இப்போ பாகுபாடு படுத்தி வைத்திருப்பார்கள். பஞ்சமி நிலம் என்பது இந்த ஹரிஜன சகோதரர்களுடைய பயன்பாட்டுக்காக அரசாங்கம் கொடுத்த நிலம், அவங்க தான் பயன்படுத்தணும். அந்த நிலத்தை அவங்க யாருக்கும் இன்னொருத்தருக்கு விற்க முடியாது. அந்த சமூகத்திலே இன்னொருத்தர் யாருக்குன்னா விற்கலாம். அது நிலத்தினுடைய அமைப்பே அப்படிதான். ஆனால் இது வந்து ஒரு நீதியரசர் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஆனால் சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் இருக்கிறோம். நீங்க அருமையா ஒரு கேள்வி கேட்டீங்க, முரசொலியுடைய மூலப்பத்திரம் எங்கே? $1 மில்லியன் கொஸ்டின் சொல்லுவாங்க. அதே போல அது சில கேள்விகளுக்கு பதிலே கிடைக்காது, அதுக்கெல்லாம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த கேள்விக்கு இன்னும் பதில் கிடைக்கல, கிடைக்குமா தெரியாது. ஒரு கால் திமுக ஆட்சி நீங்குமானால் கிடைக்கலாம், பதில் கிடைக்கலாம், மூலப்பத்திரமும் கிடைக்கலாம், ரெண்டுமே கிடைக்கலாம். ஆட்சி இருக்கை கிடைக்காது.
ஆக இந்த பஞ்சமி நிலம் என்பது அந்த ஹரிஜன சகோதரர்களுக்காக கொடுக்கப்பட்ட நிலத்தை தமிழ்நாட்டில் எத்தனை ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் பஞ்சமி நிலங்கள் ஒவ்வொரு மாவட்டந்தோறும் என்னென்ன இருக்கின்றது என்பதை தமிழகத்திலே பாஜகவில் இருக்கக்கூடிய தடா பெரியசாமி அவர்கள் தொகுத்து வைத்திருக்கிறார்கள். யாராவது உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் போய் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அந்த நிலம் முழுக்க முழுக்க இன்னைக்கு பார்த்தா அவர்களுக்கு போய் அந்த பயன்பாட்டுக்கு போய் சேர்ந்திருக்கிறதா என்றால் இல்லை. எங்க போச்சு? 1967க்கு அப்புறம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் தமிழகத்திலே திராவிட மாடல் ஆட்சியும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திராவிட மாடல் ஆட்சி என்ன செய்திருக்கின்றது? பஞ்சமி நிலங்களை ஹரிஜன சகோதரர்களிலிருந்து பிடுங்கி கபலீகரம் செய்திருக்கிறது. ஒன்னா அவங்க நேரடியாக பிடுங்கியிருப்பாங்க, இல்லை அவங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் பிடுங்கியிருப்பார்கள், இல்லை அவங்க பினாமிகள் பிடுங்கியிருப்பார்கள், ஏதோ ஒன்று இவருடைய ஆசீர்வாதத்தோடு பிடுங்கியிருப்பார்கள். இப்படி பல கேட்டகரி வரும். ஆனால் என்ன நடந்தது? என்ன? ஹரிஜன சகோதரர்கள் சேர வேண்டிய இடங்கள் அவங்களிடம் பிடுங்கப்பட்டன. ஆகவே உங்களுடைய ஹரிஜன சகோதரர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும், உங்களுடைய நிலங்களை உங்களிடமிருந்து பிடுங்குவது திராவிட மாடல். உங்களுடைய நண்பன் கிடையாது, உங்களுடைய எதிரி, உங்களுடைய வழிப்பறி திருடன் மாதிரி. இதுதான் திராவிட மாடல் செய்து கொண்டிருக்கிறது. இந்த நீதியரசர் சொன்னதை நம்ம தான் புரிஞ்சுக்கணும். நம்முடைய நான் அந்த ராமர் கோயில் பற்றி வந்த போது கூட நான் ஒரு தகவல் அடிக்கடி சொன்னேன். ஹிந்துத்வா என்பது it's inclusive of all communities. அதுக்கு பல உதாரணம் சொல்ல முடியும். கம்பராமாயணத்தில் சொல்கிறார், குகனுடும் ஐவரானோம் முன்பு பின் குன்று சூழ்வான் மகனும் அறுவரானோம் அப்படி சொல்கிறார். அதாவது குகன் வந்து என்னுடைய ஐந்தாவது சகோதரன், சுக்ரீவன் ஆறாவது சகோதரன், அதே போல விபீஷணன் ஏழாவது சகோதரன், இப்படி அணைத்துக் கொள்கிறான் ராமன். அப்ப எல்லோரையும் தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அரவணைத்து செல்லக்கூடிய தன்மை ஹிந்து மதத்தில் இருக்கிறது, ஹிந்துத்துவாவில் இருக்கிறது. ஆனால் ஹரிஜன சகோதரர்களை அவமானப்படுத்தக்கூடிய, அவர்களுடைய நிலத்தை பிடுங்கக்கூடிய தன்மை திராவிடத்திலே இருக்கிறது. பிடுங்குவது திராவிட மாடல், அணைப்பது ஹிந்துத்துவா. உங்களை ஒன்று சேர்ப்பது, இணைத்துக் கொள்வது ஹிந்துத்துவா. இந்த RS Bharathi இருக்கார் இல்லையா, இவர் தான் முக்கியமான ஸ்போக்ஸ் பர்சன் ஆச்சு. இவங்களை பார்த்து கேவலமா பேசியிருக்கார், நாங்க போட்ட பிச்சை அப்படிங்கிறார். என்ன அர்த்தம்? ஹரிஜன சகோதரர்களுக்கு உங்களுக்கெல்லாம் தகுதியெல்லாம் கிடையாது, நீ எல்லாம் பிச்சைக்காரன்டா, நானா பார்த்து ஏதோ கொடுக்கிற என்று சொல்வது போல கேவலமாக பேசியிருக்கிறார் RS Bharathi. இது வரைக்கும் அந்த கட்சி சேர்ந்த யாரும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல, அவரும் மன்னிப்பு கேட்கல. இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஆகவே திராவிட மாடல் என்பது ஹரிஜன சகோதரர்களுக்கு எதிரானது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக இந்த செய்தியை நான் பார்க்கிறேன்.
இப்போ நீங்கள் சொல்ல போனால் கூட சமீபத்தில் TR பாலு அவர்கள் இணையமைச்சர் எல் முருகனை கூட வந்து இவர் அன்ஃபிட்டுன்னு சொல்லுறது கூட நம்ம பார்த்தோம் நம்ம.
ஆமாம், அதாவது இவங்க ரத்தத்திலேயே ஆழ் மனதிலேயே அந்த ஜாதிய துவேஷ எண்ணம் வந்து ஊறி இருக்கிறது. பொன்முடி சொல்லலையா, ஒரு பெண்மணி எஸ்சியான்னு கேட்கிறார், மைக்கில் கேட்கிறார். அப்ப இந்த அளவுக்கு வந்து அந்த மனசுல அந்த எண்ணம் தானே வர முடியும் இல்லையா? ஆகவே இந்த திராவிட மாடல் முழுக்கவே ஈவே ராமசாமி நாயக்கரை முதன் முதலாக சந்தித்த அனுபவத்தை பற்றி துரைமுருகன் சொல்றாரு. அவர் சின்ன பையனா இருந்தாராம். முதல் முதலாக ஈவே ராமசாமி நாயக்கரை போய் பார்க்க போறாரு. நீ என்ன ஜாதி கேட்கிறாராம். அதை அப்படியே அவர் கேட்ட அதே ஆக்சென்ட்ல அவர் சொல்லுவார். அந்த வீடியோவும் இருக்கு, கேட்டு பாருங்க. சொல்லிட்டு சிரிச்சாரா, ஹா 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 அப்படி சிரிச்சாராம். ஆக ஒருத்தரை பார்த்தாவே நீ என்ன ஜாதி என்றுதான் ஜாதிய கண்ணோட்டத்தோடு பார்க்க சொல்லி கொடுத்தது திராவிடம். திராவிட இந்த ஜாதிய வேறுபாடுகளை வைத்து அரசியல் செய்வது இந்த திராவிட மாடல். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆகவே உண்மையான சமூக நீதி என்பது ஹிந்துத்வாவில் மட்டுமே இருக்கிறது. ஹரிஜன சமுதாயத்தை ஏமாற்றி வஞ்சித்து அதை வைத்து அரசியல் செய்வது மட்டுமே திராவிட மாடல் இருக்கின்றது என்பதை மீண்டும் வலியுறுத்தக்கூடிய செய்தியாக இந்த செய்தியை நாம் புரிந்து கொள்ள முடியும்.